வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ஃபேன்ஸும் எதிர்பார்க்காத ஒரு தரமான சம்பவம் இப்ப நடந்திருக்கு. நம்ம rahane இருக்காரு பாருங்க, அவரை பத்தி தான் நிகழ்ச்சியில போலாம். டி டுவெண்ட்டி கிரிக்கெட் இது ஆக்சுவலாக மற்ற கிரிக்கெட் ஃபார்மேட்ஸ் இருக்குல்ல, அதை விட ரொம்ப கஷ்டம்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாகவே இருபது ஓவர்கள் தான் ஒரு டீமுக்கு. அந்த இருபது ஓவர்களுக்குள்ள அவங்களோட முழு திறமையும் காட்டணும். அதாவது ஒரு பெரிய படம் பார்க்குறோம்ல மூணு மணி நேரம் வரைக்கும், அந்த படத்தை பார்த்துட்டோமா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு முப்பது செகண்டுக்குள்ள ஒரு விளம்பரம் ஓடி முடியும் பாருங்க, அதை பார்த்து சூப்பர்னு சொல்றது வித்தியாசம் நிறைய இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம கொடுக்குற அவுட்புட்டை விட இந்த பக்கம் அதிகமாக கொடுக்கணும், ஒட்டுமொத்த அவுட்புட்டையும் கீழே இறக்கணும். இதை இந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்கணும்னா அவங்க மென்டலி ஃபுல்லாக ப்ரிப்பேராக இருக்கணும், இந்த பிசிக்கல் வைஸும் அவங்க ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் முடியும். அதுக்கு முக்கியம் வயசு. ஆனால் csk இதுக்கு ஒரு விதிவிலக்குன்னு சொல்லலாம். தலைவன் தோனிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு வயசு, இன்னும் பர்ஃபார்மன்ஸில் பெண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தலைவர் rahane முப்பத்தி நான்கு வயது, இப்போ வரைக்கும் அந்த மனுஷனோட ஃபார்ம் இருக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி இல்லாத ஃபார்ம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட அவுட்புட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த போட்டோ ஆக்சுவலாக எப்படி இருக்கும் நம்ம இந்த வருஷம் எதிர்பார்த்தோம்னா, ஒன்று தோனி தலைவன் முன்னாடி வருவாப்புல, அவர் பின்னாடி ஜடேஜா, மற்ற வீரர்கள் நிற்பாங்க, மக்கள் எல்லாம் தோனி தோனி கத்துறாம இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ சினார் எப்படி தெரியுமா போயிட்டு இருக்கு, csk வை தாங்கி பிடிக்கிற முதல் பில்லரா rahane தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மிகைப்படுத்தப்பட்டது இல்லைங்க, இந்த மனுஷனோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. csk vs kkr இந்த மேட்சை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, மறந்துருக்கவே மாட்டீங்க. இந்த ipl ல ஒரு டீம் அடிச்சு அதிகப்படியான ஸ்கோரா இந்த மேட்ச் பதிவாகி இருந்துச்சு. csk பேட்டர்ஸ் ஊறி ஊறின்னு உரிச்சிருந்தாங்க பாருங்க, அந்த மேட்ச் தான். இந்த மேட்ச்ல csk ஜெயிக்கிறதுக்கு பிரதான காரணமா இருந்தவர் rahane அவர்கள். இவர் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, என்னோட உண்மையான ஆட்டம் இனிமே தான் வெளியே வரும் போல இருக்கு அப்படின்னு சொன்னாருங்க. இந்த மனுஷன் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காரு, ஆனா அப்பெல்லாம் கூட அவர் வாயிலிருந்து வராத வார்த்தைகள் இது. இது இப்ப வந்திருக்கு. எந்த அளவுக்கு தன்னடக்கத்துக்கு பேர் போனவர் rahane அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். ஒரு தரமான பிளாஷ்பேக் ஒன்று சொல்லவா? ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் நவம்பர் பதினாறாம் தேதி மும்பை வான்கடே மைதானம் முழுக்கவே ரசிகர்கள் நிரம்பி இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியா மட்டும் இல்லைங்க, உலக கிரிக்கெட் ரசிகர்களே அந்த ஒரு மூமெண்ட்டுக்காக காத்துட்டு இருக்காங்க, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்னைய நாள்ல தான் நம்ம கிரிக்கெட்டோட கடவுளா போற்றப்பட்டு இருக்க சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் சர்வதேச கிரிக்கெட் இருந்து நான் முழுமையா ஓய்வு பெறேன்னு அறிவிச்சாருங்க. அப்பேற்பட்ட அறிவிப்பு நிகழ்ந்த மைதானம் தான் இந்த மும்பை வான்கடே மைதானம். ஆக்சுவலா சச்சின் டெண்டுல்கரோட இருநூறாவது போட்டி இது, மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக. அந்த போட்டியோடு தான் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த போட்டிக்கான இந்திய ஸ்குவாட் இருக்கு பாத்தீங்களா, அதுல டுவெல்த் மேனா இருந்தவர் தான் rahane அவர்கள். பன்னிரெண்டாவது ஆள். இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பிளேயர்ஸ் கொடுக்கறது, அவங்க பேட்டு கேட்டாங்கன்னா அதை மாத்திரத்தை எடுத்துட்டு போய் கொடுக்கறது, பெஞ்சிலே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, இப்படி இருந்த டுவெல்த் மேன் தான் rahane அந்த டைம்ல. இந்த நாள்ல என்ன ஆகுதுன்னா, சச்சின் டெண்டுல்கர் அந்த வான்கடே மைதானத்துல ஒரு தனி ரூம் ஒன்று இருக்குங்க, அங்க போய் அமர்ந்துட்டாரு. அமர்ந்துட்டு அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் கூப்பிட்டு rahane கூப்பிட முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்கிறாரு. ரஹானேவும் பதறி அடிச்சுட்டு வராரு. அந்த ஊழியர் சொன்னதை கேட்டு சச்சின் இது போல கூப்பிடுறாருன்னு சொன்னதும் ஓடி போயிட்டு சச்சின் முன்னாடி நிக்கிறாருங்க.
நின்னதுமே சச்சின் கரெக்டா ஒரு நிமிஷம் வரைக்கும் rahane முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. எதுவுமே பேசல, நிசப்தமா இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சார் சச்சின் அவர்கள். என்ன தெரியுமா சொன்னாரு? உன்னை நான் ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நான் உன்னை வாட்ச் பண்ற விஷயம் கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. உன்னோட பிஹேவியர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. வீரர்களுக்கு ட்ரிங்க்ஸ் தர்ற விதம் இருக்குல்ல, அது என்ன கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஆட்டிடியூட் இல்லாம, ஐயோ நம்மளை ஆட வைக்கலையே அப்படின்ற எண்ணம் இல்லாம, எந்த ஈகோவும் இல்லாம ஓடி ஓடி போய் ட்ரிங்க்ஸ் கொடுத்துருந்ததை பாத்தியாப்பா, அது எனக்கு பிடிச்சது. பொறுமையா பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருக்கல, அந்த பொறுமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது எல்லாமே பாராட்டுக்குரியதுன்னு அவரை கூப்பிட்டு பாராட்டினாரு. அதுக்கப்புறம் சச்சின் சொன்னதா ஹைலைட்டு, ஸ்போர்ட்ஸ்ல ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இதை நீ ரொம்ப ரொம்ப நல்லாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க. இந்த ஒழுக்கம் அப்புறம் உன்னோட ஹார்ட் ஒர்க், இது ரெண்டுத்தையுமே விட்டுறாத, கடைசி வரைக்கும் விட்டுறாத. அதுதான் உன்னை இங்க கொண்டு வந்திருக்கு, இன்னும் உன்னை உயரத்துக்கு கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்ச கையோடு சச்சின் அவர்கள் ரிட்டையர் ஆயிட்டாரு. சச்சின் அவர்கள் ரிட்டையர் ஆன அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் இருக்குல்ல, அந்த வருஷத்துல தான் rahane அவர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்ல அறிமுகமாகிறாரு. எவ்வளவு பெரிய கோஇன்சிடென்ட் பாருங்க. கரெக்டா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி rahane தன்னோட முதல் டெஸ்ட் போட்டியில களமிறங்குறாரு. ஃபுல்லா ஆதிக்கத்தை செலுத்தினாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் எந்த இந்திய கிரிக்கெட் வீரர் அதிகமா ரன்ஸை ஸ்கோர் பண்ணாரு தெரியுமா? விராட் கோலி கிடையாது, இவர் தான் ajinkya rahane. கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபது ரன்ஸை அந்த ஒரு வருஷத்திலே குவிச்சிருந்தாரு. செகண்ட் பிளேஸை தான் கோலி பிடிக்க முடிஞ்சது அறுநூற்றி இருபது ரன்ஸோடு. இதுக்கப்புறம் நிறைய ஏற்றங்கள், நிறைய இறக்கங்கள் rahane லைஃப்ல. லிட்டரலா சொல்றதா இருந்தா போன வருஷம் ஆரம்பத்துல இருந்து ரஹானேவை டெஸ்ட் டீம்ல எடுக்கவே இல்லை. வேணாம்ப்பா, அவர் ஃபார்ம் அவுட்டுப்பான்னு சொல்லி ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சச்சின் சொன்னார் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரஹானேவை கூப்பிட்டு வச்சு வேத வாக்குங்க, இப்ப அது அப்படியே பழிச்சிருக்கு. இவ்வளவு நாளா புறந்தள்ளி இருந்த ரஹானேவை இப்ப நம்ம பிசிசிஐ ஸ்குவாட்ல எடுத்திருக்காங்க. அதுவும் என்ன மேட்சுக்கு நினைக்கிறீங்க? இந்த I C C world test championship two thousand twenty three final இருக்குல்ல, இதுக்கான ஸ்குவாட்ல ரஹானேவை இப்ப சேர்த்திருக்காங்க. அந்த மனுஷன் ipl இப்ப பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காருல, இதை பார்த்து பிசிசிஐ இந்த முடிவு எடுத்திருக்கு. இதன்படி இந்த ஸ்குவாட்ல பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டனா இருக்க போறாரு, சுப்மன் கில், சட்டீஸ்வர் புஜாரா, விராட் கோலி, ajinkya rahane. இந்த பேரு தாங்க வெயிட்டே இதுல, எதிர்பார்க்காத ஒரு பேர் இதுல. K L ராகுல் and K S Bharat, Ravichandran Ashwin, Ravindra Jadeja, Axar Patel, Shardul Thakur, Mohammed Shami, Mohammed Siraja உள்ள இருக்காப்ல. இப்ப பெங்களூர் அணியில அவர் தான் வெயிட்டான போலரா வலம் வந்துட்டு இருக்காரு. உமேஷ் யாதவ் அண்ட் ஜெயதேவ் உனத்கட். இப்பேற்பட்ட ஸ்குவாட்ல தன்னோட பேர் வரணும் சத்தியமா rahane நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டாரு. ஆனா இந்த ipl இவருக்கு இப்பேற்பட்ட வாய்ப்பை இப்ப வழங்கியிருக்கு. நம்ம rahane அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஜனவரி மாசத்துல இருந்து எந்த டெஸ்ட் போட்டிலையும் ஆடல. அவருக்கு விருப்பம் இல்லாம ஆடல, ஃபார்ம் அவுட்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினான்கு மாத இடைவெளிக்கு பிற்பாடு அவர் இப்ப டைரக்டா இந்த ஃபைனல்ல களமிறங்க போறாரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சச்சின் சொன்னார் பாருங்க, பொறுமையா இரு, இந்த பொறுமை தான் உன்னை இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கு, இன்னமும் உயர கொண்டு போகுன்னு சொல்லிட்டு வேத வாக்கு இப்ப பளிச்சிருக்கு. இவரோட பொறுமைக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த ஸ்குவாட்ல இவர் இடம் பிடிச்சிருக்கிறது. ஆக்சுவலா ஒரு சில பிளேயர்ஸோட வாழ்க்கை தான் நம்மளை இன்ஸ்பயர் பண்ற மாதிரி இருக்கும். அந்த வகையில ரஹானோட வாழ்க்கையை பத்தி பேசலாம்.
Nineteen eighty eight June sixth இந்த மகாராஷ்டிரால இருக்க அஸ்வி குர்த் அப்படின்ற சின்ன கிராமத்துல தான் அஜிங்கியா பிறந்தாரு. அஜிங்கியா மதக்கூர் rahane. இவருக்கு ஒரு தம்பி ஒரு தங்கைங்க. நடுத்தர குடும்பம் தான், ரொம்ப செட்டிலான ஃபேமிலிலாம் கிடையாது. இவர் தினமும் ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டை விளையாடுற பழக்கம் கொண்டவர். நம்ம சின்ன வயசுல பண்ணுவோமே, வீட்டு பக்கத்துல இருக்க கண்ணாடியில உடைப்போமே, இதே வேலையை தான் தலைவன் பார்த்துருக்காப்புல. இவர் அங்கே தினமும் விளையாடி விளையாடி நிறைய கண்ணாடிகளை உடச்சி உடச்சி ஒரு நாளைக்கு மூணு கம்ப்ளைண்ட் இவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்துருமா, உங்க பையன் அடங்க மாட்டான், ஃபுல்லா கிரிக்கெட் ஆடுறன்னு சொல்லி கண்ணாடியில உடச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் rahane விளையாடுறதை நிறுத்தவே இல்லையே. பேட்டை கையில பிடிச்சி பால் அங்கங்கன்னு பறக்க விட்டுருக்காரு அந்த சின்ன வயசுலயே. அப்ப ரஹானோட பேட்டிங்கை பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு பையன் நல்லா பேட் பண்ற மாதிரி இருக்கே, இன்னும் கைடன்ஸ்லாம் கரெக்டாக இருந்தா சூப்பரா வருவான் போல இருக்கேன்னு ரஹானோட அப்பாவை நேரில் பார்த்து பேசியிருக்காரு. உங்க பையன் இங்க இருந்து பால் அங்கங்க தூக்கி அடிச்சு கண்ணாடியில உடைக்கிறத விட வேற எதனா கிரிக்கெட் அகாடமியில் நீங்க சேர்த்து விடுங்க, பையனுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு அவர் தான் ஐடியாவே கொடுத்திருக்காரு. ஃபுட்பால்ல இன்ட்ரெஸ்டடா இருந்த தோனி அவர்களை அவர் ஸ்கூல்ல இருக்க ஒரு பிடி வாத்தியார் இந்த பக்கம் கிரிக்கெட்டுக்கு வாப்பா, ஃபுட்பால்ல பால் பிடிக்கிற மாதிரி தான் விக்கெட் கீப்பிங் பண்ணணும்னு ஒரு வாய்ப்பை கொடுக்க போய் தான் நமக்கு இவ்வளவு பெரிய லெஜண்ட் தோனின்ற லெஜண்ட் கிடைச்சிருந்தாரு. லிட்ரலா rahane அவர்கள் லைஃப்லயும் இதே தாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் கொடுத்த ஐடியா தான் இப்ப நமக்கு rahane அப்படின்ற ஒரு பொக்கிஷத்தையே கொடுத்துருக்கு. ஆனா csk க்கு செம வெயிட்டுங்க. கவனிச்சு பாத்தீங்களா, மற்ற டீம்ல ஆப்ஷன்ஸ்ல கோடிகளை இறைச்சி பிளேயர்ஸை உள்ள எடுப்பாங்க, நல்ல வெயிட்டா ஆடுவார்ப்பா பர்ஃபார்ம் பண்ணுவார்ப்பான்னு சொல்லிட்டு. ஆனா ஏமாற்றம் தான் மிஞ்சம். ஆனா csk லேக்ஸ்ல இருக்கிற வீரர்களை உள்ள எடுத்துருவாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்லாம் செம கிஃப்ட், லேக்ஸ்ல உள்ள வந்தவர் ஆரம்பத்துல யாருமே எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா csk எடுத்துட்டு வந்துச்சு. அதே மாதிரி தான் ரஹானோட புறந்தள்ளப்பட்டிருந்த ஆப்ஷன்ல csk தான் கை கொடுத்து கூட்டு வந்துச்சு. ஆனா அவங்க பண்ற பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கே, பத்து கோடி பன்னெண்டு கோடி கொடுத்து வாங்கின வீரர்கள் கூட இவங்களும் பண்ண மாட்டாங்க, அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, திரும்ப நம்ம இப்ப rahane ஸ்டோரிக்கு வரலாம். இவரோட அப்பா கிரிக்கெட் அகாடமியில சேர்த்து விட்டாருங்க. தினமும் காலையில நாலு மணிக்கு எழுந்துக்கிற பழக்கத்தை ஏழு வயசுல இருந்து rahane ஆரம்பிச்சிட்டாரு. எப்போ ஒரு கிரிக்கெட் பிராக்டிஸ் ஆரம்பிக்கிறாரு? ஏழு வயசுல. இந்த மும்பை ஆசாத் மைதானம் இருக்குல்ல, அங்கதான் நெட் பிராக்டிஸ் நடந்துகிட்டு இருக்கும். அங்க போகணும், அங்க இருந்து வீட்டுக்கு கிளம்பி ரயில்ல வரணும். முதல்ல இவர் அப்பா என்ன பண்ணிருக்காரு, வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே பையனை டிராப் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, இனிமே நான் அவன் கூட வர முடியாது, நீயே தனியா போக பழகிக்கோன்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் பையனை விட்டாருங்க. விட்டுட்டு அவர் போற மாதிரி கிளம்பிட்டாரு. ரஹானேவும் அப்பா போயிட்டாருன்னு ட்ரெயின்ல ஏறிட்டு இருக்காரு. இவர் பயணம் பண்ணிட்டு இருக்க கம்பார்ட்மெண்டோட பின்னாடி இருக்க கம்பார்ட்மெண்ட்ல அவரோட அப்பா அப்பா பாசம் எந்த அளவு பாத்தீங்களா, பையன் ஒழுங்கா போறானா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவரு பின்னாடி இருந்து வாட்ச் பண்ணிட்டே போயிருந்திருக்காரு வேலையை விட்டுட்டு. இது மாதிரிலாம் ஒரு அப்பா கிடைச்சா பையன் அந்த அப்பாக்காகவே எதனா செய்யணும் சாதிக்கணும்னு ஆசைப்படுவார்ல, இதே ஆசை தான் rahane கூட இருந்திருக்கு. ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க, rahane நீங்க எதுக்காக கிரிக்கெட் ஆட வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்ன பதில் என்ன தெரியுமா, என் குடும்பம் எனக்காக நிறைய செஞ்சதுங்க, எங்க அப்பா எங்க அம்மா அவ்வளோ பண்ணாங்க, அப்பேற்பட்ட குடும்பத்தை நான் திருப்பி பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் கிரிக்கெட்டை நான் பெரிய ஆளா வரணும்னு ஆசைப்பட்டேன்னு rahane சொல்லியிருந்தாரு. அப்பா பாசமே எந்த அளவுக்கு இருக்குன்னா அம்மா பாசம் எந்த அளவுக்கு இருக்கணும். அந்த பிளாஷ்பேக்கை ஓப்பன் பண்றேன்.
இவர் நெட் பிராக்டிஸ் செஷன்லாம் ஒரு ஒரு மைதானமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மைதானம் இவர் வீட்டுல இருந்து ரொம்ப தூரம். அப்போ அவங்ககிட்ட ஆட்டோல போயிட்டு வரலாம் வசதி கிடையாது rahane குடும்பத்துல. அப்பா ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டாரா, ஸோ வீட்டில் அம்மா, இவர், அப்புறம் இவரோட தம்பி தங்கைகள் ஒட்டுமொத்தமாக நாலு பேர் இருக்கணும். இவரோட அம்மா சுஜாதா இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க, ரஹானோட தம்பி இருக்கார்ல சுஷாந்த், அவரை இடுப்புல தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு இன்னொரு கையில இந்த கிரிக்கெட் கிட் பேக் இருக்கும் பாத்தீங்களா, இந்த பேட்டு எல்லாமே அது உள்ளதான் வச்சிருப்பாங்க, வெயிட்டா வேற இருக்காது, அதை தூக்கிப்பாங்க. ஏன்னா rahane அவ்வளோ சின்ன பையன், இந்த கிட்டெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது, பையன் அவ்வளோதான் கீழே விழுந்துருவாப்புல. ஸோ இதுக்காக தான் அம்மா ஒரு கையில தம்பியவும் இன்னொரு கையில அந்த கிட் பேக்கையும் தூக்கிக்கிட்டு ரஹானேவை அழைச்சிக்கிட்டு அந்த நெட் ப்ராக்டிஸ் காலத்துக்கு போவாங்க. லிட்டரலாக மூன்று மணி நேரங்கள் வரைக்கும் பயிற்சி நடக்கும். அது வரைக்கும் அந்த மொட்டை வெயில்ல அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் ரஹானேவை அழைச்சிக்கிட்டு சுஷாந்தை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க, அந்த கிட் பேக்கை திரும்ப தூக்கிக்கிட்டு. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்கு rahane கிரிக்கெட்டுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ரைட்டு. இவருக்கு சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவம் ரொம்ப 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 அதிகம், பயமும் ரொம்ப அதிகம். ஸோ இதனால என்ன இருக்குன்னா அவங்க அப்பா யோசிச்சிருக்காரு, அன்னைக்கு பையனை ட்ரெயின்ல தனியா விட்டோம், லைட்டா பயந்தான், ஆனா தைரியமா போயிட்டு வந்துட்டான் ஒரு வழியா. இவனுக்கான கூச்ச சுபாவம் அதிகமா இருக்கு, இந்த பயம் இன்னும் கொஞ்சம் தெளிய மாட்டுது, எதனா பண்ணணுமேனு சொல்லிட்டு கராத்தே கிளாஸ்ல இவரை சேர்த்து விடுறாருங்க ரஹானேவை. ஆக்சுவலா உங்களுக்கு ஒரு தெரியாத உண்மை என்ன தெரியுமா, இவர் ஒரு ஆகச்சிறந்த தற்காப்பு கலை வீரர். இவர் நல்ல பேட்டரா தான் நம்மளுக்கு தெரியும், ஆனா அவருக்கு இன்னொரு முகம் இருக்கு. அப்பா இவரை கராத்தே கிளாஸ்ல சேர்த்து விட்டாரா, அவ்வளவுதாங்க. அந்த ட்ரைனிங் சென்டர்ல இருந்த மற்றவங்களை காட்டிலும் சீக்கிரமா பிளாக் பெல்ட் வாங்கினது இவர் தான், பன்னெண்டே வயசுல. இந்த கராத்தே டோர்னமெண்ட்லாம் நடக்கும் பாத்தீங்களா, அப்போ ஒரு சில போட்டிகள்லாம் வைப்பாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐம்பது செங்கற்கள் இருக்கும் பாத்தீங்களா, இதெல்லாம் கையாலேயே உடைக்கணும். பதினஞ்சு டைல்ஸ் இருக்கும் பாருங்க, இதெல்லாம் தலையாலேயே முட்டி உடைக்கணும். இருபது கரும்புகளை கொண்ட ஒரு கரும்பு கட்டு, இதை ஒரே அடியில அடிச்சு பொழக்கணும். இது எல்லா விஷயங்களையும் பண்ணது வேற யாரும் இல்ல, சாட்சாத் அமைதியின் முகமான rahane அவர்கள் தான். இவர் இந்த கராத்தேவை பத்தி என்ன தெரியுமாங்க சொல்லியிருந்தாரு, என்னோட மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் என்னோட சக்திகள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி வைக்கிறதுக்கும் கராத்தே எனக்கு அவ்வளோ தூரம் பங்களிப்பை செலுத்துச்சு. நான் கிரிக்கெட்ல இவ்வளோ தூரம் ஃபோக்கஸ் பண்றதுக்கு karate one of the main reason சொல்லியிருந்தாரு. Under twelve, under fourteen, under sixteen, under nineteen இப்படி எல்லா வயது பிரிவினருக்குமான கிரிக்கெட் போட்டிகள் இருக்கு. அதுல எல்லாம் கலந்துகிட்டவர் தான் rahane அவர்கள். ஒவ்வொரு வயசு அவருக்கு கூட கூட அடுத்தடுத்த கிரிக்கெட் போட்டிகள் இருப்பாருங்க வயது அடிப்படையில், அதுவும் கூடிக்கிட்டே போச்சு. இவருக்கு பதினேழு வயசா இருக்கிறப்பதான் முன்னாள் இந்திய கிரிக்கெட் பேட்டரான பிரவீன் ஆம்ரே மூலமா பயிற்சி கிடைச்சதுங்க. அந்த மனுஷன் கொடுத்த பயிற்சி தான் இப்ப வரைக்கும் ரஹானேவை அப்படி செதுக்கி வச்சிருக்கு. rahane அண்டர் நைன்டீன்ல ஆடிட்டு இருந்தப்ப அவருக்கு ரஞ்சி டிராஃபி விளையாடுற வாய்ப்பு கிடைக்குது. அப்ப மும்பை டீமுக்காக அவர் களமிறங்கினாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கிடைச்ச தேசிய அணி வாய்ப்புகள் இருக்கே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாட்ஸ் என்ன, அந்த மனுஷன் எந்த அளவுக்கு கோல் வச்சுனாருன்னு சொல்லிட்டு. ஆனா கொடுமையை பாத்தீங்களா, Rahane எங்க ரஞ்சில மும்பைக்காக ஆடினவர், மகாராஷ்டிரா பகுதியை சேர்ந்தவர் தான். ஆனா இந்த மனுஷனுக்கு இந்த ipl ஒரு பெரிய பிரேக் த்ரூவா அமைஞ்ச மேட்ச் பார்த்தீங்கன்னா C S K versus Mumbai match தான். மும்பை டீமை பொல பொலன்னு பொழந்து எடுத்தாரு பாருங்க. சொந்த மண் அவருக்கு இது. அப்பேற்பட்ட டீமையே csk க்காக அடிச்சு எடுத்திருந்தாரு. rahane அவர்கள் ரஞ்சி டிராஃபிக்கு பிற்பாடு இந்திய டீம்லயும் வாய்ப்பு கிடைச்சிருச்சா, அதுக்கப்புறம் என்ன சோபிக்க ஆரம்பிச்சதும் இந்திய அணிக்கு கேப்டனாக மாறிட்டாரு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்னு பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருக்குல்ல, இந்த தொடரை நம்ம இந்திய அணி ரஹானேவோட கேப்டன்சி கீழே ஜெயிச்சது. ஆஸ்திரேலியால நடந்த டோர்னமெண்ட், அங்க போயிட்டு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் சோபிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு புரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட கஷ்டமான தொடரை நம்ம இந்தியன் டீமுக்கு ஜெயிச்சு கொடுத்தவர் rahane. இப்போ ஒரு csk ல வந்ததுக்கு அப்புறம் தான் பல பேருக்கு ஒரு rahane எப்படியாப்பா அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா இந்த மனுஷன் இதே ipl ல கிட்டத்தட்ட ஆறு அணிகளை விளையாடி இருக்காரு, சென்னையோடு சேர்த்து சொல்றேன். இது எத்தனை பேர் தெரியும்? இவர் முதல் முறையா ipl கிளம்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்கு தான். ஆனா அவங்க ரிலீஸ் பண்ணி விட்டாங்க, இப்போ அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்புறம் ராஜஸ்தான், புனே, டெல்லி, கல்கட்டா இவ்வளோ அணிகளுக்காக விளையாடிட்டு இப்போ கடைசியா rahane வந்து சேர்ந்திருக்க இடம் csk, சென்னை சூப்பர் கிங்ஸ். இந்த மனுஷனை ஆக்ஷன்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா? அப்ப எந்த டீமுமே இன்ட்ரெஸ்ட் காட்டல. ரஹானேவா வேணாம்ப்பா, இவருக்கு ஓடிஐயும் சரியா வராது, டெஸ்ட்டும் சரியா வராது, டி டுவெண்ட்டில மட்டும் என்ன பண்ணிட போறாரு, வேணாம்ப்பா அப்படின்ட்டாங்க. அந்த டைம்ல csk உள்ள வந்துச்சு. நாம ஒரு லக் எடுத்து பார்ப்போமே, ருத்ராஜ் மாதிரி இவரும் ஒரு வேளை ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ஐக்கான நம்ம டீம் மாறினா என்னன்னு சொல்லிட்டு தான் லக் எடுத்தாங்க. கடைசியில அதிர்ஷ்டம் கைமேல அடிச்சதுங்க. rahane உள்ள வந்தாரு. ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து வாங்குற பிளேயர் என்னென்ன வேலைகளை பண்ணுவாரோ அதை விட அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, தோனியோட கேப்டன்சி கீழே எந்த ஒரு வீரர் வந்தாலும் அவங்களோட இன்னொரு முகம் வெளியே வருது. அவங்களோட ஆட்டத்திறனை இதுக்கு முன்னாடி அவங்களே பார்க்காததை வெளியே கொண்டு வராங்க. அந்த வகையில தான் ரஹானேவும் அமைஞ்சிருக்காரு. இவர் கூட சமீபத்திய பேட்டிகள்லாம் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, ஒன்னும் இல்லைங்க, மஹிபா என்ன சொல்றாரோ அதை கேட்டா போதும், நம்மளுக்குள்ள இருக்க ஒரு நல்ல வீரரை வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு. உண்மை. நடப்பு ipl சார்ந்து csk ரசிகர்கள் யாருக்கு thank பண்ணணும் அப்படின்னா நம்ம பென் ஸ்டோக்ஸுக்கு கண்டிப்பா thank பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த ipl சீசன்ல மொதல் ரெண்டு போட்டிகள்ல rahane சேர்க்கப்படல. காரணம், பென் ஸ்டோக்கு அவ்வளோ பணம் கொடுத்து உள்ள எடுத்துரும், எப்படி நம்ம உட்கார வைக்க முடியும் பெஞ்சில், அதனால வச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு மேட்ச் rahane இல்லையா, அடுத்த மூன்றாவது மேட்ச் csk வோட மூன்றாவது மேட்ச் மும்பைக்கு எதிரான மேட்ச். அப்ப டாஸ் போடும்போது தான் நம்ம ஃபிளமிங் இருக்காரு பாருங்க, csk வோட ஹெட் கோச், அவரு rahane கிட்ட சொல்றாரு, ஏப்பா நீ ரெடி ஆயிடுப்பா, ஸ்டோக்ஸ் இந்த மேட்ச் விளையாடல, நீதான்ப்பா ஆடணும்னு சொல்லிட்டு. எந்த விதமான ப்ரிப்பேர்னஸும் பெருசா இல்லை. களம் இறங்கினாரு, மும்பையை அடி அடின்னு அடிச்சு உரிச்சாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வர்ற எந்த csk ஸ்குவாட்லயும் பென் ஸ்டோக்ஸ் பேரை காணோம், ஒன்லி rahane பேர் மட்டும் தான் இருக்கு. இந்த ipl ல rahane இப்ப வரைக்கும் ஐந்து போட்டிகளை விளையாடி இருக்காருங்க. இந்த ஐந்து போட்டிகள்ல ஒரு போட்டியில மட்டும்தான் அவர் பெருசா சோபிக்கல. ஆனா மற்ற நான்கு போட்டிகள் இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு தன்னோட பங்களிப்பை பெருசாவே டீமுக்கு செலுத்தி இருக்காரு. இதுல அவர் முதல்ல களமிறங்கினார் பாருங்க, இந்த மும்பைக்கு எதிரான போட்டி. அதுல இருபத்தி ஏழு பந்துகள்ல அறுபத்தி ஒரு ரன்ஸை குவிச்சாரு. ஏழு பவுண்டரிஸ், மூணு சிக்ஸர், ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா இருநூற்றி இருபத்தஞ்சு. இவரோட ரெண்டாவது போட்டி பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு அகேன்ஸ்டா நடந்துச்சு. அதுல பத்தொன்பது பந்துகள்ல முப்பத்தி ஒரு ரன்களை விளாசினாரு. அதுலயும் ஒரு சிக்ஸர், ரெண்டு பவுண்டரி, ஸ்ட்ரைக் ரேட் நூற்று அறுபத்தி மூணு.
ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில இருபது பந்துகளை முப்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாரு. இதுல மூணு பவுண்டரி, ரெண்டு சிக்ஸர், ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த மூன்று போட்டிகள் ஓகே. நாலாவது போட்டி இந்த எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக களமிறங்கினார்ல, அதுல பத்து பந்துகளை சந்திச்சு ஒன்பது ரன்களை மட்டும் தான் குவிச்சாரு. ஸ்ட்ரைக் ரேட் தொண்ணூறு. சரி, அவ்வளவுதான்ப்பா. rahane ஆரம்பத்துல மூணு போட்டி நல்லா ஆடினாரு. நாலாவது போட்டி வழக்கம் போல வேலையை காட்ட ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் வேலைக்காவாதுன்னு rahane ஏட்டர்ஸ் பேச ஆரம்பிச்சாங்க. அதை எதை பண்ணாலும் குத்த சொல்ல நாலு பேர் கிளம்பி வருவாங்களே, அது ஆட்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் ஒரு களமிறங்கின போட்டி இருக்கு பாருங்க, கேகேஆருக்கு எதிரான போட்டி. என்ன அடி! ஒட்டுமொத்த இந்தியாவும் rahane பேர் தான் ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எங்கப்பா ஒழிச்சு வச்சு இந்த மனுஷனை எப்படி புழகிறாருன்னு சொல்லிட்டு. வெறும் இருபத்தி ஒன்பது பந்துகள்ல எழுபத்தி ஓரு ரன்ஸ். இப்பேற்பட்ட ரஹானேவை யாருமே பார்க்கல. For the first time K K R மேட்ச்ல தான் மொத்தமா பார்த்தோம். நம்மளை பொறுத்தவரைக்கும் ரஹானோட பெஸ்ட் இன்னிங்ஸா எம்ஐக்கு எதிரான மேட்ச் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை அப்படியே புரட்டி போட்டு ஏப்பா என்ன அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணாதீங்க, நான் வேற லெவல்னு இந்த மேட்ச்ல காமிச்சிருந்தாரு. இந்த செவன்டி ஒன் ரன்ஸ்ல ஆறு பவுண்டரிஸ், ஐந்து சிக்ஸர்ஸ் அடங்கும். ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்தீங்களா இருநூற்று நாற்பத்தி நான்கு. ஸோ இது வரைக்கும் rahane csk க்காக களமிறங்கின ஐந்து போட்டிகள்ல ஒட்டுமொத்தமாக குவிச்ச ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருநூற்று ஒன்பது ரன்ஸ், வெறும் நூற்று ஐந்து பந்துகள்ல. ஒட்டுமொத்தமாக அவர் அடிச்சிருக்க பவுண்டரிஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ஒட்டுமொத்தமாக அவர் அடிச்சிருக்க சிக்ஸர்ஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்று. ஏதோ கிறிஸ் கெயிலோட ஸ்டாட்ஸ்லாம் பார்க்குற மாதிரி இருக்குல்ல, ஆனால் கெயில் கிடையாது இது rahane. இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஃபார்முங்க இது. ரஹானேவே பார்த்துருக்க மாட்டார் இப்பேற்பட்ட ஃபார்ம் தனக்குள்ள இருக்குன்னு. அவரே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டு இருக்காரு இதை. ஒரு ஆண் இந்த அளவுக்கு சாதிக்கிறார் அப்படின்னா அவருக்கு குடும்ப சூழல் அந்த அளவுக்கு வளமா இருக்கணும். வீட்டில் ஆயிரத்தி பிரச்சனை இருந்தா வேலையில அதை காட்டாம என்ன பண்ண முடியும்? நிறைய பேர் வேலை எடுக்கிறதுக்கு காரணமும் அதுவாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு, நிம்மதி இல்லாம. அப்பேற்பட்ட எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் இந்த மனுஷனோட வாழ்க்கையில இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சது. அவர் யாரை திருமணம் பண்ணார்னா, சின்ன வயசுல இருந்தே தன்னோட நெருங்கிய தோழியா இருந்த ராதிகா அவர்களை தான் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த கப்பலுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு மகன் ஒரு மகள். அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டுறாரோ அதை விட ஒரு படி மேல கிரிக்கெட் இருக்குல்ல, இதுக்கு ஈடுபாடு காமிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. rahane அடிக்கடி சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ, நான் ஒரு பேட்ஸ்மேனா அந்த களத்துல இறங்கணும்னோ இல்லையோ, ஆனா பேட்டிங் பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒண்ணு கிடைக்காதுன்றதுக்காக எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் ஏன் செய்யாம இருக்கணும், நான் தொடர்ந்து செய்வேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மனுஷன். அப்பேற்பட்ட மனுஷனுக்கு தான் இப்ப ipl செம ஸ்கோப்பு. இந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்த ஃபைனல் வருது பாருங்க, அதுலயும் ஒரு பெரிய வாய்ப்பு. ஒரு சரியான சிங்கை பத்தி சொல்லவா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஏப்ரல் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ipl ஃபைனல்ஸ் நடந்து முடிஞ்சது. மும்பை அணியை வீழ்த்திய csk முத முறையா ipl கோப்பையை அப்படி அள்ளிட்டு வந்துச்சு. அப்பேற்பட்ட நாள் தான் இன்னைக்கு. இதே நாள்ல தான் இப்ப rahane அந்த டெஸ்ட் ஸ்குவாட் இருக்கு பாருங்க, அதுல இடம் பிடிச்சிருக்காரு. எப்பேற்பட்ட சிங்கு. என் அன்பார்ந்த csk அண்ட் rahane ஃபேன்ஸ், நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
Jersey இந்த படத்தை பார்த்துருக்கீங்களா? தயவு செஞ்சு பாருங்க, வர்த்தான படம். ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகர்களும் அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில உருப்படியா சாதிக்கணும்ப்பா, பொறுமையா இருக்குது எப்படின்னு தெரியலப்பா, இது போலாம் ஒரு சில விஷயங்களை மனசுல சுமந்துக்கிட்டு இருப்பீங்களா, நீங்களாம் பார்க்க வேண்டிய படங்க. ஆக்சுவலாக அது நேரடி தமிழ் படம் கிடையாது, தெலுங்கு படம். ஆனால் தமிழில் டப்பிங் பண்ணி அவைலபிளாக இருக்கு, பார்க்கலாம். இந்த படத்துல நானி அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நானி அவர்கள் கேரக்டரை போர்ட்ரே பண்ற மாதிரி தான் rahane இப்போ எனக்கு பர்சனலாக தெரிகிறாரு. ஏன்னா இந்த படம் அவ்வளோ பெரிய கனெக்ட் எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஒன்றும் எனக்கு அந்த படத்தோட கதை என்னன்னா, இவர் ஒரு பெரிய கிரிக்கெட்டர், இந்த டொமஸ்டிக் மேட்ச்லாம் பயங்கரமாக ஆடி இருப்பார், நிறைய செஞ்சுரிஸாக குவிச்சிருப்பாரு. ஆனால் என்ன, இவருக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அதனால தன்னோட காதல் மனைவிக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணுவாரு, கிரிக்கெட் பக்கமே போகாமல் இருப்பார். ஒரு இடத்துல இவரோட பையன் அப்பா கிட்ட ஒன்று ஒன்று கேட்பாரு, அப்பா எனக்கு இந்தியன் டீம் ஜெர்சி வேணும்ப்பான்னு சொல்லிட்டு. அதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. அந்த ஐநூறுரூபா எப்படி புரட்டுறதுன்னு இந்த கேரக்டர் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் கழிச்சு ஒரு மேட்ச் விளையாண்டா, ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச் விளையாண்டா அதன் மூலமா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னு ஒருத்தர் சொல்றாரு. அதுக்காக அந்த மேட்ச் போய் விளையாடுறாரு, அடி உரிச்சு எடுக்கிறாரு அந்த மேட்ச்ல. இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை அப்படியே டேர்ன் ஆகுதுங்க. ஒரு கட்டத்துல இந்திய தேசிய அணிக்கு செலக்ட் ஆகிற வரைக்கும் போறாரு. ரஞ்சி டிராஃபில அவர் டீமுக்காக ஜெயிச்சு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் மரணிச்சிருவாரு. இந்த டைம்ல தான் பிசிசிஐ அவருக்கு இந்த இந்திய தேசிய ஸ்குவாட்லேயே ஒரு ஆஃபர் வழங்கியிருப்பாங்க. ஏஜ் முப்பதுக்கு மேல போயிட்டு இருக்கும் அந்த படத்துல அவருக்கு. ஏன்னா அதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இவ்வளவு வயசானவர் அப்ப இந்தியன் டீமுக்கு செலக்ட் பண்ண அதுன்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் தாண்டி அந்த மனுஷன் எந்த அளவு ஜெயிச்சார் அப்படின்றத அந்த படத்துல அவ்வளவு எமோஷனலா காமிச்சிருப்பாங்க. rahane ஸ்டோரியை உங்களுக்கு சொன்ன மாதிரி இவ்வளவு நேரம் எனக்கு டைரக்டா மைண்டு போனது இந்த ஜெர்சி படத்துக்கு தான். அதுவும் இந்த ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸுங்க, அந்த டீம்ல இவரோட பேர் வந்துடும். அவ்வளோ கஷ்டப்பட்டார் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேலி பண்ணியிருப்பாங்க வயசானவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் தாண்டி இந்த டீம் பட்டியலில் அவரோட பேர் வந்ததும் அவர் அந்த எமோஷனை வெளிப்படுத்துற சீன் தாங்க இது. அங்கே ஆப்போசிட் பிளாட்ஃபார்ம்ல மக்களாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே போய் அழுதா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகும். அந்த ட்ரெயினோட சத்தத்துல இவர் இப்படி தன்னோட வெற்றியை கொண்டாடுவாருங்க, ஒரு வழியா டீமுக்கு செலக்ட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு சொல்லும் போதே கூஸ் பம்ப் ஆகுது. இதே மாதிரி தான் ரஹானோட செலிப்ரேஷனும் இப்போ இருக்கும் போல இருக்கு. பதினாலு மாதங்களுக்கு பிற்பாடு டெஸ்டே பெருசா ஆடாம இருந்தோம், டைரக்டா ஃபைனலுக்கு வாய்ப்பு. இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியனா வலம் வந்தா எல்லா இந்தியர்களுக்கும் பெருமை தானே. வெயிட் பண்ணுவோம், அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.